பெரிய மாற்றம் என்னன்னா, மனதளவில் ப்ராப்ளமை சுமக்காம இருக்கிறது தான் பெரிய பெரிய பெனிஃபிட். ஒண்ணுமே பண்ண முடியலையா, வேண்டிக்கோ, leave it. Conscious mind, total mind concept. Okay, அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த டோட்டல் மைண்ட் கான்ஷியஸ் மைண்ட் நம்ம வந்துட்டு அப்ளை. லக்கி மேன் வந்து ஒரு பெரிய, எப்பவுமே லக்கி மேன் வந்து ஒரு பெரிய மூட்டையோட தானே, பேகேஜோட தானே பார்த்துருப்பீங்க. பார்த்துருக்கீங்களா லக்கி மேன்? லக்கி மேன் இந்த சைனீஸ் லக்கி மேன், இந்த குண்டா பெரிய தொப்பையோட இருப்பான். அது ஒரு டால் ஐடல். எப்பவுமே அவங்க வந்துட்டு there be a big baggage. அந்த பேகேஜ் வந்து it's like what நம்ம என்ன பிடிச்சிட்டு இருக்கோம், நம்ம எதை வந்து தொங்கிட்டு இருக்கோம், அதை தான் நம்மளோட ஐடியாலஜிஸ், நம்ம மன பாரத்தை தான் அது வந்து இண்டிகேட் பண்ணுது. அவ்வளோ பெரிய பாரத்தோட நம்மளால எவ்வளோ தூரம் நடக்க முடியும்? ரொம்ப தூரம் நடக்க முடியாது. பாரத்தை விட்டுற முடியாது. பாரம் இருக்குதான் செய்யுது. இப்போ இந்த ஞான புரிதல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில நம்ம பிரச்சனை ஏதாவது டபக்குன்னு மாறப்போதா? அதெல்லாம் அப்படியே தான் இருக்க போகுது. ஆனா பாரத்தை இறக்கி வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு தூக்குனா நடக்க முடியுமா? முடியாதா? பாரத்தோடயே போக முடியுமா? போக முடியாதா? நம்மளும் போவோம், பாரமும் போவோம், ஆனா நம்மளுக்கு ரொம்ப வலிக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் லெவல்ல பெரிய மாற்றம் என்னன்னா, மனதளவில் ப்ராப்ளமை சுமக்காம இருக்கிறது தான் பெரிய பெரிய பெனிஃபிட். ஓகே, ஸோ அப்போ நம்மளோட அட்டென்ஷன் நெக்ஸ்ட் எங்க டோட்டலாக வருது? ஆக்சுவலாக அந்த ப்ராப்ளமை குறைக்க முடியுமா? ஆக்சுவலாக அந்த ப்ராப்ளம்க்கு நம்மளால ஏதாவது பண்ண முடியுமா? நம்ம ப்ராப்ளமை பெருசாக பண்ணலைன்னா கூட இருக்கிறத கம்மி பண்ண முடியுமா? இல்லை இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற அட்டென்ஷன் உள்ள. ஏன்னா நம்மளுக்கு தான் அகம்புறம்ல உள்ள நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெளியில என்ன பண்ணணும்? வெளியில அது ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இல்லை எங்கே சமுதாயத்தில் ஏதோ ஒரு ரோல் நம்ம எடுக்கிறோம்னாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி இருக்கிறத இருக்கிற மாதிரி பார்க்கறது. அதுக்கப்புறம் நம்மளால முடிஞ்சதை பண்ணால் போதும். நம்மளால எட்டா கனிலாம் பண்ணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. ஒன்றுமே பண்ண முடியலையா, வேண்டிக்கோ, leave it. Conscious mind, total mind concept. Okay, அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த டோட்டல் மைண்ட் கான்ஷியஸ் மைண்ட் நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணும்போது, ஆக்சுவலாக நான் வந்த டைமில் ஐயா இந்த total mind conscious mind concept அப்போது எடுத்துகிட்டு வரல, அதுக்கப்புறம் தான் நடுவில் கொண்டுட்டு வந்தார். அப்போ வந்துட்டு ஐயாக்கு வந்துட்டு அந்த டைம்ல தோணிருக்கு, ஓகே இது பத்தலை, இன்னும் கூட இவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ்க்கு வேற ஒரு ரிலீஃப், வேற ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தேவைப்படுது அப்படின்னு அவர் நினச்சி அந்த சப்போர்ட் சிஸ்டமாக வந்து அவர் டிவைஸ் பண்ணார். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனுக்கு நம்மளால் எவ்வளோ ஹேண்டில் பண்ண முடியுமோ அதை தாண்டி இருக்கிறத நம்மளுக்கு மேலே இருக்கிறது கிட்ட விட்டுட்டு நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய மனசு வந்து அலைப்பாயாம, பயப்படாம, டென்ஷன் ஆகாம இருக்கிறத வந்து இன்னும் கூட, ஏன்னா நம்ம வந்துட்டு பாஸ்ட் வந்து முடிஞ்ச கதை நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத கிளியராக தெரியுது. ஆனால் நம்ம இந்த செகண்டை நம்ம சரியாக வேலை பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு, நம்ம இதுதான் கரெக்டுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சாலுமே நம்மளே தெரிஞ்சே நம்ம தப்பு பண்ணுறதுக்கு மெயின் காரணம் என்னன்னா fear, fear of tomorrow, fear of future, anxiety. இதெல்லாம் தான் நம்மளுக்கு இந்த தருணத்தில் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு தடுமாற்றத்தை கொண்டுட்டு வருது. அப்போது இந்த தருணத்தில் நம்மளுடைய அட்டென்ஷன் ஃபுல்லாக இருக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மட்டும் எடுத்துட்டு மற்றதை வந்துட்டு ஓகே நடக்குங்கிற நம்பிக்கை. ஏன்னா at the end of the day நம்மளுக்கு நம்பிக்கை தான் எல்லாமே. ஓகே, ஏன்னா நடக்கலாம் நடக்காமல் போகலாம், ஆனால் எஃபர்ட் போடுறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இந்த அகம்புறமாக இருந்தாலும் சரி, தாட் திங்கிங்காக இருந்தாலும் சரி, டோட்டல் மைண்ட், கான்ஷியஸ் மைண்ட். நான் ஸ்பிரிச்சுவல் குவெஸ்டில் தான் வந்தேன். ஆனால் என்னோட day to day life spiritual quest முடிஞ்சிருச்சு, ஓகே முடிஞ்சிருச்சு, அங்கே அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் day to day life, day to day ப்ராப்ளம்ஸை வந்து இன்னும் பெட்டராக ஹேண்டில் பண்ணுறதுக்கு, ஓகே ப்ராப்ளம் வந்தாலுமே அந்த ப்ராப்ளமை பிடிச்சிக்கிட்டே ட்ராவல் பண்ணாமல் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு கமா, செமிகோலன், ஃபுல் ஸ்டாப் அதெல்லாம் போடுறதுக்கு எனக்கு பிரவாகம் Bagavath Pathai தான் எனக்கு வழி காமிச்சுது. ஸோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கும் போது அது கடைசியாக நம்ம எங்கே வர்றோம் அப்படின்னா, நம்ம இந்த மனசை எப்படி மனசை வச்சு தான் ரொம்ப க்ளோஸாக இருக்குது நமக்குள்ள. ஓகே, நம்மளும் மனசையும் பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு அந்த லேயர் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளோட க்ளோஸாக இருக்குது. அதில் என்ன ஆகுதுன்னா, அது நில்லுன்னா நம்ம நிற்கிறோம், உட்காருன்னா உட்காடுறோம். ஓகே, அது சொல்கிற மாதிரி நம்ம டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். ஓகே, ஆனால் இந்த அப்போ நம்ம வந்து அதுக்கு அடிமையாக, மனதுக்கு நம்ம அடிமையாக இருக்கிற மாதிரி தானே இருக்கு. ஆனால் இப்போ இதை புரிஞ்சுக்கும் போது நம்ம எப்படி ஆகிறோம்னா, அந்த மனதை வந்துட்டு நம்ம உபயோகப்படுத்துகிற மாதிரி ஆயிடுறோம். நீங்களாம் இந்த அவதார் படம் பார்த்துருப்பீங்கல்ல, இந்த அவதார் படத்துல அங்கே நிறையா அந்த விலங்கினம்லாம் இருக்கும்ல, டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஸ்பீஷீஸ்லாம் இருக்கும்ல. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட அந்த டெய்ல் ஹேரை வச்சுட்டு அந்த அனிமலோட டெய்ல் ஹேரோட கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ணுற வரைக்கும் அதுக்கும் அவங்களுக்கும் ஒரு போராட்டம் தான் இருக்கும். எப்போ வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டாங்களோ அப்புறம் என்ன ஆகும், அவங்க சிக்னல் கொடுப்பாங்க. அந்த சிக்னல் கொடுக்குற மாதிரி அவங்க வந்துட்டு அது வந்து மூவ் ஆகும் இல்லையா? அதாவது the mind becomes your vehicle. Okay, so நம்ம வந்துட்டு மைண்டோட போராடிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஆக்சுவல் ப்ராப்ளமை விட நம்ம அந்த ப்ராப்ளம் ஏற்படுத்தக்கூடிய தாட் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து வெளியில போராடுறதை விட நமக்குள்ளேயே நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம். இப்போ என்ன ஆகும்னா, நம்ம மைண்ட் மேலே ஏறி உட்காந்து நம்ம சவாரி பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஓகே, சம்டைம்ஸ் தப்பு பண்ணா கூட பரவாயில்ல, ஓகே, அப்போ வந்த வரைக்கும் லாபம். ஓகே, நம்மளுக்கு தெரியாம நம்ம வந்து ஏதோ ஒரு தாட் மேலே ஏறி உட்காந்து சவாரி பண்றோம், அது தேவையில்லை அப்படின்னு தெரியுது. ஓகே, நாம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு ட்ரெயினில் ஏறுறேன். ட்ரெயின் வந்து இந்த இடத்துல நம்ம தாட்டுன்னு வச்சுக்கலாம். ஓகே, தேவையில்லாத தாட் வருது, நான் ஏறி உட்காந்துடுறேன். ஓகே, 2 ஸ்டேஷன் போகுது, 3 ஸ்டேஷன் போகுது. ஓகே, அப்போ எனக்கு தெரிய வருது நான் தேவையில்லாத ட்ரெயினில் ஏறிட்டேன் அப்படின்ட்டு. தெரிய வர்ற நேரத்தில் நான் அந்த ஸ்டேஷனை விட்டு இறங்கிட்டேன்னா நான் திரும்பி வர்றதுக்கு வந்த வரைக்கும் லாபம் இல்லை. ஓகே, நான் 9வது பிளாட்ஃபார்ம் போய் 9வது ஸ்டேஷன் போயும் நான் வந்து இறங்கலாம், 2வது ஸ்டேஷன் வந்தும் நான் இறங்கலாம். ஸோ வந்த வரைக்கும் லாபம். ஸோ இதில் வந்துட்டு நம்ம தப்பே பண்ண மாட்டோம் அப்படின்னு எந்த ஒரு டிக்ளரேஷனும் நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் தப்பு பண்ணால் தெரிய வரும்போது நம்ம நம்மளை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ஓப்பனாக இருப்போம். We are willing to change. Okay, நான் ஏன்னா நம்மளை பற்றி நம்ம வந்து என்ன ஸ்டேட்டில் இருக்கோம், இப்போ திரவ நிலையில இருக்கோம். நம்ம வந்து நான் இப்படி தான் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஹோல்க்கு நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலு அப்படின்னு நம்ம இருக்கிறது கிடையாது. ஆனால் எல்லா இடத்துலையும் வீட்டில் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, நாட்டில் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இதுதானங்க ப்ராப்ளம். நான் நினச்சது தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தானே ப்ராப்ளம். ஆனால் நான் நினச்சது வந்துட்டு நான் என்னோட கருத்தை சொல்கிறேன், எவ்வளோ பாசிபிளோ அது ரைட்டோ, அது தப்புன்னா நான் என்னை கரெக்ட் பண்ணிக்கிறேன், ரைட்டுன்னா நான் அது பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணலாம் அப்படின்னு வரும்போது அங்கே வந்து முரண்பாடு இருக்குமா இருக்காதா? ஸோ இதெல்லாம் தான் நான் வந்துட்டு இதோட பயன், ஞானத்தின் பயன் வந்து சொல்ல சொல்ல வந்துட்டு அது அடங்காமல் போகிறது தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எங்கே நான் பார்த்தாலுமே அது ஞானத்தோடைய பயன் இல்லாத ஒரு இடமே, அது விட்டு வைக்காத இடமே இல்லை. ஓகே, ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு ரிட்டையர்ட் பர்சனாக இருந்தாலும் சரி, இல்லை 40s 50sல ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தாலுமே சரி, எல்லா விதத்துலையுமே ப்ராக்டிக்கல் வேர்ல்டில் ஒரு தனி மனிதன் அளவிலும் அவனுடைய குடும்பத்தோடைய தளத்திலுமே, ஓகே, சமுதாயத்தில் அவங்க எந்த ஒரு ரோலை வகிக்கிறாங்களோ அந்த ரோல்லையுமே அவங்களுடைய செயலை சிறப்பாக செய்கிறதுக்கு இந்த ஞான புரிதல் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு ஒரு குடும்பமும் ஒரு ஒரு நபரும் இந்த மாதிரி மலர்வடையும் போது ஒரு ஒரு குடும்பமும் மலர்வடையும். இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் மலர்வடைந்து பெரிய பெரிய தலைவர்களும் இந்த மாதிரி மலர்வடைந்தாங்கன்னா அப்போ நம்மளுடைய சமுதாயமே ஒரு ஒரு அன்பு தளமாக, ஓகே, இந்த இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் பிளானட் நம்மளுக்கு பக்கத்தில் அக்க பக்கத்தில் நெருங்கி இவ்வளோ ஒரு அழகான ஒரு கோலம் இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இங்கே இவ்வளோ அழகு இருந்தாலுமே பாதி நேரம் நம்ம நம்ம ப்ராப்ளம்ஸ் பற்றி தானே நினச்சிட்டு இருக்கோம். நம்ம உலகத்தை ரசிக்கிறது ரொம்ப கம்மி தானே. ஸோ இந்த ஞானத்தை புரிஞ்சிக்கும் போது நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இந்த அழகையும் ரசிச்சுட்டு இந்த அழகை கெடுக்காம நம்ம பாதி நேரம் அதை வந்து அது மதிக்கவே மதிக்காம நம்ம வந்து டேமேஜ் பண்ணுறோம். நம்மளுடைய எவ்வளோ எவ்வளோ நம்ம நேச்சரை வந்து நம்மளுடைய அதர் பீயிங்ஸோட நம்மளுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு கன்சர்ன் கூட கிடையாது நம்மளுக்கு. ஓகே, அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஹியூமானிட்டேரியன் பேசிஸில் getting back to our own நேச்சருக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இதுதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய பார்வை.
Sri பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் மார்ச் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 14/3/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribhagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.